Hi viewers, welcome to eDesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக EPFO தரப்புலேருந்து வெளியாக இருக்கிற ரொம்ப முக்கியமான அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். EPFO 3.0 வரப்போகுது. இதில் என்னென்ன திட்டங்கள்லாம் இருக்குது, எப்படி நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் செலக்ட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம சேனல் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிடும். EPFO 3.0 அப்படிங்கிற ஸ்கீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. மே மாதம் இல்லாட்டி ஜூன் மாதம் ஸ்டார்டிங்கில் வந்து இந்த ஸ்கீம் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறத மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் வந்து மான்சுக் மாண்டியா அவர்கள் வெள்ளிக்கிழமை நடந்த மீட்டிங்கில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த புதிய 3.0ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ATM மூலமாக விட்ராவல் பண்ணுறது, சீக்கிரமாக வந்து கிளைம்ஸ் எல்லாமே வந்து அப்ரூவ் பண்ணுறது, நம்மளுடைய கோரிக்கைகளை வந்து வெறும் OTP பேஸ்டுலேயே வந்து நீங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அனைத்து விவரங்களுமே சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாமே என்னென்ன அப்படிங்கிறத ஒன்றா பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ATM based withdrawal, EPFO பணத்தை நீங்கள் ATMல விட்ராவல் பண்ணிக்கலாம். ஃபாஸ்டர் கிளைம்ஸ், மேனுவல் ஃபார்ம் இனிமேல் தேவையில்லை, உங்களோட கிளைம் வந்து இன்ஸ்டண்ட்டாக ப்ராசஸ் ஆகிடும். OTP verification அப்படிங்கிறத கொண்டு வராங்க. மொபைல் OTP மூலமாகவே உங்களோட கரெக்ஷன்ஸ் அப்டேஷன்ஸ் பண்ணிக்கலாம். டிஜிட்டல் மானிட்டரிங் அப்படிங்கிறது மூலமாக உங்களுடைய ப்ரெசன்ட் ஸ்டேட்டஸ், PF உடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் டிஜிட்டல் மானிட்டரைசேஷனை நீங்கள் பண்ணிக்கலாம். இனிமேல் எந்த ஒரு மேனுவல் ஃபார்மே தேவை இருக்காதுங்க. ஆஃபீஸ் போக வேண்டிய வேலையுமே இல்லை. நம்ம ஒரு அப்ரூவலுக்காக எங்கேயும் போய் நிற்க வேண்டிய அவசியமும் இல்லை. உங்களோட மொபைலுக்கு வர OTP மட்டுமே போதும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. சென்ட்ரலைஸ்டு பேமெண்ட் சிஸ்டம் இந்த பென்ஷன் திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 78 லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கு எந்த பேங்க்ல வேண்டுமானாலும் பணம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் கொண்டு வரனால ரொம்பவுமே சிறப்பம்சமாக அதை கருதப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 3.0 அப்படிங்கிற திட்டத்தில் நிறைய புதிய கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாமே இருக்கிறது எல்லாத்தையும் இன்டகிரேஷன் பண்ண போகிறாங்க. அதர் ஸ்கீம்ஸ் கூட அடல் பென்ஷன் யோசனா, PM Jeevan Bima Yojana, Sarak Jansan Yojana மாதிரி திட்டங்கள் எல்லாமே வந்து இருக்குது. இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல வந்து லிங்க் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ESI மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஆயுஷ்மான் பாரத் ஸ்கீமுக்கு ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீயாக வந்து சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. இது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்குமே பொருந்தும். இந்த மாதிரி ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே கூட வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸை வந்து இது ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஜிக் ஒர்க்கர்ஸ் எல்லாமே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா தரதுக்கு நிறைய புதிய அப்டேஷன்ஸ் எல்லாமே கொண்டு வராங்க. இந்த 3.0 திட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது எந்த அளவுக்கு மக்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.